Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை புலம்பல் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. சிம் ஒரு வார்த்தை உங்களுக்கு, இந்த வார்த்தை உங்களுக்கு சிம்பிளா தெரியலாம், ஆனால் அதனுடைய அர்த்தத்தை கவனிங்க. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. யாரு? இயேசு கர்த்தர் உங்களை என்றென்றைக்கும், பாருங்க இந்த வசனத்தை நல்லா கவனிச்சு பாருங்க, என்றென்றைக்கும் அவர் கைவிட மாட்டார். கைவிடாத தேவனை பிடித்து கொள்ளுங்க, அவர் கைவிட மாட்டார். அப்ப எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் பாருங்க. தன் சொந்த மாமிசத்தை பகைக்கிறவன் ஒருவனும் இல்லையே, கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவருமே தன் மாமிசத்தை போஷித்து காப்பாற்றுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், சொந்த மாமிசம் என்பது என்ன தெரியுங்களா? கணவன் மனைவியை குறிக்கிறது. அல்லேலூயா. இப்ப கணவன் மனைவிய என்ன குறிக்கிறதுனா, அவங்க சொந்த மாமிசம் என்று கர்த்தர் வேதவசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எப்படி என்றால், திருமணத்திற்கு முன்பாக வேறு ஒவ்வொரு வேறு ஒரு த தாயிடத்திலே தகப்பனிடத்திலே பிறக்கிறோம். ஆனா ஒரு கணவன் மனைவியா இணைந்த பிறகு ஆஹ் பாருங்க, ஆண்டோடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒரு கணவன் மனைவி இணை இணைந்த பிறகு என்ன சொல்ல, சொந்த மாமிசத்தை பகைப்பவன் ஒருவனும் இல்லையே. அல்லேலூயா. அப்ப என்னன்னா, எப்படி சொல்லுது பாருங்க வசனம், போஷித்து காப்பாற்றுகிறது போல தன் கணவன் ஒரு மனைவியை போஷித்து காப்பாற்றணுமா. அல்லேலூயா. பாருங்க, ஒவ்வொருவனும் தன் மாமிசத்தை போஷித்து காப்பாற்றுகிறான். அல்லேலூயா. தன் மாமிசம் என்கிறது தன் மனைவியை குறிக்கிறது. அல்லேலூயா. கணவன் மனைவி என்பது ஒரே சரீரம், ஒரே மாமிசம். இப்ப சொந்த மாமிசத்தை பகைப்பவன் ஒருவன் இல்லைன்னா, பகைக்கிறதுன்னா என்ன தெரியுங்களா? மனைவிய கணவன் பகைக்க கூடாது, கணவனை மனைவி பகைக்க கூடாது. அதுதான் ஒரு சொந்த அந்த மாமிசத்தை, உங்களுடைய சொந்த மாமிசத்தை எப்படி பகைக்க முடியும்? அப்ப பகைக்க கூடாது என்று வேத வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல, சபையை கர்த்தர் போஷித்து சபையை காப்பாற்றுகிறார், ஊழியர்களை காப்பாற்றுகிறார். அதே போல ஒவ்வொருவனும் தன் மாமிசத்தை போஷித்து காப்பாற்றுகிறான். தன் மாமிசம் என்பது தன் மனைவி. அல்லேலூயா. மனைவியை அப்ப காப்பாற்றுகிறது உங்கள் மேல் விழுந்த கடமை. அல்லேலூயா. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை அதுதான் சொல்லுகிறது. கர்த்தர் அதை சொல்லுகிறார். அப்ப பாருங்க, ஆண்டவர் என்றென்றும் உங்களை கைவிட மாட்டார். அப்ப கைவிடம் கைவிடாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த வார்த்தை சொந்த மாமிசத்தை பகைக்க கூடாதுங்க. அல்லேலூயா. பகைக்காமல் ஒருவரை ஒருவர் அன்பு கூர்ந்து ஒருவருக்கொருவர் சிநேகித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல அன்பை பரிமாறிக்கொள்ளுங்கள். அல்லேலூயா.
அன்பை பரிமாறும் பொழுது கர்த்தர் அங்கே கிரியை செய்து உங்களை கைவிடாமல் காத்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த கரத்தில் இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம், இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.